Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் ஒரு உண்மையை இன்று உடைத்து கூற வந்துள்ளேன். மனதில் இருப்பதை உன்னிடத்தில் கொட்டி தீர்க்கலாம் என்று வந்துள்ளேன். ஒருவரின் புகைப்படத்தை உன்னிடம் காட்ட கொண்டு வந்துள்ளேன். அது யார் என்று தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் பிறரை வருத்தி பார்க்க கூடாது என்ற எண்ணம் கூட உன்னை சுற்றி இருக்கும். இவர்கள் எத்தனை நல்லவர்கள் என்பது நீ நினைத்திருக்கிறாய். ஆனால் அவர்கள் நல்லவர்கள் அல்ல என்று காட்டத்தான் நான் இப்பொழுது வந்துள்ளேன். வெளுத்தது எல்லாம் பால் என்று நினைத்து இருக்கும் உனக்கு கல்லையும் பாலாக காட்டிக்கொண்டு இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படையாக காட்ட வந்துள்ளேன். ஏதோ பிரார்த்தனை நடக்கிறது, யாரால் அது வருகிறது என்று தெரியாமல் இருக்கிறேன் என்று புலம்பினாயே. ஏதோ என்னை மீறிய காரியங்கள் என் இல்லத்தில் நடக்கிறது, ஏதோ இருக்கிறது என்று நம்பினேன். ஆனால் என்ன என்று தெரியவில்லை என்று கண்ணீர் விட்டாயே. உனக்கான நல்ல காலம் பிறக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வெளுத்தது பால் என்று நினைத்து விடாதே. கல்லும் பாலாகத்தான் இருக்கும் என்று புரிந்து கொண்டு வாழ்க்கையில் புத்திசாலித்தனமாக கேட்டது என்ன, நல்லது யார் என்று புரிந்து கொண்டு நடந்து வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். அன்பு உள்ளம் கொண்ட உனக்கு இத்தனை தீயது நடக்கிறது என்றாலே உனக்கு தெரிகிறது அல்லவா? இது தெய்வம் கொடுத்த வலி, வேதனை அல்ல. மனிதர்களால் செய்யப்பட்ட வலி வேதனை என்று உனக்கு இன்னுமா புரியவில்லை? இத்தனைக்கும் காரணம் ஒருவன்தான். அந்த ஒருவனை தான் இன்று பழி தீர்த்துள்ளேன். அந்த ஒருவன் நாளை மாலைக்குள் இரத்த காயங்களோடு உன் கண்களில் தென்படுவான். அவன் யார் என்று சொல்கிறேன். என் காரண காரியங்களை பிரிந்து கொண்டு என்னை அவமதித்து விடாமல் என் அருகில் நின்று என் கைகளை பிடித்துக்கொள். ஆபத்துக்காரர்களை நான் விலக்கும் வரை நீ என் அருகில் நிற்பதுதான் உனக்கு நல்லதாக இருக்கும். இல்லை என்றால் உன்னை அடியோடு அழிப்பதற்குத்தான் இங்கே திட்டம் போட்டிருக்கிறார்கள். வாழ்வில் நீ மீண்டும் எழுந்திருக்கப்படை செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய திட்டமாக இருக்கிறது. அவனுக்கு தெரியாது அல்லவா? அதனால்தான் இப்படிப்பட்ட முடிவை அவன் எடுக்கிறான் என்று தெரிந்து கொள். அவனை பற்றிய காரியங்களை நான் சொல்லியிருக்கிறேன் அல்லவா? நாளை மாலைக்குள் இரத்த காயங்களோடு உன் கண்களில் தென்படும். அவனை இன்று இரவுக்குள் அவன் புகைப்படத்தை உன் கண்களில் காட்டுகிறேன். அப்பொழுது தெரிந்து கொள்வாய் அவன் யார் என்று. உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.